எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஸோ இப்போ நம்ம வந்து பொதுவாக ஃபங்க்ஷன் எடுத்துட்டாலே என்ன ஃபங்க்ஷனாக வேணால் இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், என்னவா வேணால் இருக்கட்டும், நமக்கு ஒரு குழப்பம் வரும். அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஸோ நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் என்ன கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பம் எப்பயுமே வரும், கரெக்டாக? ஸோ இப்போ வந்து பொதுவாக நம்ம என்ன கொடுக்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ ஒரு இருபது வருஷத்துலேருந்து முன்னாடியிலேருந்து தாம்பூல பை சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ மாற்றி அதை கொஞ்சம் மாற்றி கர்ச்சீஃபில் வந்து பேர் எழுதுறது, இல்லை டவலில் பேர் எழுதுறதுன்னு மாற்றிருக்காங்க. ஸோ அதையும் மீறி போ மாற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாட்டர் பாட்டில் தராங்க. இல்லைன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக அப்படின்னு பார்த்தோம்னா ஹாட் பேக்கு, இல்லைன்னா ஃப்ளாஸ்க்கு இந்த மாதிரி தராங்க. தென் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், எப்பயுமே கையில் இருக்கணும், அவங்களுக்கு ஞாபகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மணி பர்ஸோ இல்லைன்னா சின்ன ஹேண்ட்பேக்கோ அந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. ஈட்டபிள் ஐட்டம்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நட்ஸ் பேக்கெட் கொடுக்குறாங்க. அப்புறம் நாட்டு சக்கரை கலந்து அதில் வந்து ஏதாவது பொரிக்கடலை இந்த மாதிரி போட்டும் சிலர் வந்து தராங்க. இதெல்லாம் வந்து நாம் நார்மலாக பார்த்துட்டோம் இல்லையா? இது உங்களுக்கே போரிங்காக தெரியலையா? நம்ம திருப்பி திருப்பி இதுவே கொடுக்குறோமே அப்படின்னு போரிங்காக தெரியலையா? ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து யுனிக்காக இருக்கணும், தென் வந்து எந்த ஒரு யாருமே இதுவரை பண்ணாததாக இருக்கணும், எல்லாருக்கும் அது வந்து போய் சேரணும், அண்ட் ஈஸி அண்ட் சிம்பிளாக இருக்கணும் இப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு தான், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம கிட்ட நம்ம RUKCHO BIOTECல divinity greens divinity அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி விதைகள், கீரை விதைகள் பேக் இருக்குது. இதை நம்ம தாராளமாக ரிட்டன் கிஃப்ட்டுக்கு சூப்பராக கொடுக்கலாம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு காய்கறி விதைகள், பதினோரு கீரை விதைகள் இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கலாம், நம்மகிட்ட இவ்வளோ பட்ஜெட்லாம் நம்மகிட்ட இல்லைப்பா, நம்ம வந்து சிறுசாக தான் கொடுக்க முடியும், பதினொன்றும் எனக்கு வேணான்னு ஒரு சிலர் சொல்லிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் நம்மக்கிட்ட சொல்யூஷன் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுலேருந்து ஒரு மூணு ம விதை மட்டும் எடுத்துக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா மூணு விதை இந்த மாதிரி சின்ன பேக்கெட்டில் போட்டு தந்துடுவோம். இதை நம்ம வந்து இப்படியே தரப்போகிறது கிடையாது. மணமகன் மண மகன் மணமகள் பேர் போட்டு, ஸோ மேபி பர்த்டே பார்ட்டினா யாருக்கு பர்த்டேவோ அவங்களோட பேர் போட்டு நம்ம இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ பிரிண்ட் பண்ணி இதை இதோட அட்டாச் பண்ணி இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பவுச்சஸில் போட்டு தரோம். ஸோ இந்த மாதிரி சுருக்கு பை, இது சுருக்கு பைன்னு இருக்கும், பட் டெக்கரேட்டிவ் பவுச்சஸாக இருக்கும். ஸோ இதில் நம்ம போட்டு தரலாம். அப்படி இல்லை இதுவும் எனக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து ஜிப்லாக்கில் போட்டு தரலாம். இந்த மாதிரி ஜிப்லாக்கில் சிம்பிளாக போட்டு அதை நீங்கள் வந்து பெரிய பெரிய பேக் இல்லை சின்ன ஒரு மணி பர்ஸோ இல்லைன்னா வந்து சின்ன பேக், ஜூட் பேக் மாதிரி அதில் நீங்கள் போட்டு த கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ நீங்கள் என்னென்னா இந்த பவுச்சில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவே நீங்கள் இந்த மாதிரி ஜிப்லாக்கில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு சிம்பிளாக டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு, அழகான ரிட்டன் கிஃப்ட்டு, தென் வந்து உங்களுக்கு நினைவு, அவங்களுக்கு வந்து நினைவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ரிட்டன் கிஃப்ட்டு தாராளமாக கொடுக்கலாம். ஸோ எனக்கு வந்து விதை மட்டும் வேணாம், வேறு ஏதாவது பூஸ்டர் மாதிரி இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா almighty. இது என்னன்னா உரமாகவும் செயல்படும், பூச்சி மருந்தாகவும் செயல்படும், நோய் மருந்தாகவும் இருக்கும், டானிக்காகவும் இருக்கும். இப்போ நீங்கள் கொடுக்குற விதைக்கு இது வந்து ஒரு உரமாக செயல்பட போகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் விதையும் கொடுக்குறீங்க, மூணு விதை கொடுக்குறீங்க, சேர்த்து ஒரு உரம் கொடுக்குறீங்க. அப்படின்றப்போ இது வந்து உங்களுக்கு எப்பயுமே அவங்களுக்கு நினைவாக இருக்கும். இது இந்த கல்யாணத்தில் வாங்கினோம், இந்த பர்த்டே பார்ட்டியில் வாங்கினோம், இங்கே அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வந்து உங்கள் பேரை எப்பயுமே சொல்கிற பேக்கெட்டாக இது அமையும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் சாய்ஸ் தான் நாங்கள் பண்ணித்தர போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தென் இன்னும் வந்து இப்போ நாங்கள் நிறையா ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இன்னும் நிறையா ரீச் ஆகி சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் கண்டிப்பாக ஆக போகுது உங்கள் சப்போர்ட்டோட. ஸோ இன்னும் நிறையா வந்து ஒரு ஒரு லட்சம் கிட்ட வந்து பேக்கெட் போடுற மாதிரி வரும், ஆர்டர்லாம் நிறையா வரும். ஸோ அந்த டைமில் நாங்கள் என்ன வச்சுருக்கோம், ஒரு ஐடியா வச்சுருக்கோம், சூப்பரான ஐடியா வச்சுருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனா திறனாளிகள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஒரு வேலை வா வாய்ப்பும் நம்ம கொடுக்க போகிறோம். அது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒரு லட்சம் பேக்கெட் போடுறது என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த ப்ரௌன் கவரில் விதையை உள்ளே போடணும், மூணு கவர் போடணும். அந்த மூணு கவரை சேர்த்து ஒருத்தவங்க ஸ்டாப்லர் பண்ணணும். அந்த ஸ்டாப்லர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கார்டு கார்டோட சேர்த்து ஸ்டாப்லர் பண்ணி இந்த பையிலையோ இல்லை ஜிப்லாக்லையோ நம்ம போடணும். ஸோ இதுக்கு ஆள் தேவை, ஒரு பத்து பதினோரு பேராவது நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா? ஸோ ஒரு ஒரு லட்சம் பேக்கெட்லாம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து நிறையா பேரே தேவை தானே. ஸோ அதுக்காக நம்ம யாரை சூஸ் பண்ணுறோன்னா மாற்றுத்திறனாளிகளை தான் சூஸ் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கும் நம்ம உதவணும் இல்லையா? சமுதாய அக்கறையோடு நம்ம நினை பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கான நல்ல ஐடியாவே உங்களுக்கு சூப்பரான ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்போ ரிட்டர்ன் கிஃப்ட் தேவைனாலும் நீங்கள் இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு எவ்வளோ பேக்கெட்னாலும் செஞ்சு தர நாங்கள் ரெடி. நீங்கள் வந்து அதை கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட பெருமையை வளர்த்துக்கலாம். Thank you.